என்னுடைய அன்பிற்கினிய தம்பிய நார் உயிர் இளவல் இசக்கி கார்வண்ணன் அவர்கள் எழுதி இயக்கி நடித்து தயாரித்து இருக்கிற படம் அது பரமசிவன் ஃபாத்திமாங்கிற படம் இதில் தம்பி விமல் சாயா எங்கள் அண்ணன் எம்எஸ் பாஸ்கர் போன்ற மிகப்பெரிய கலைஞர்கள் எல்லாம் அதில் நடிச்சு இருக்காங்க அது அந்த படத்தினுடைய பாடல் வெளியிட்டு விழா என்று பாடல்கள் மிகச்சிறப்பாக வந்திருக்கிறது பாடல் பதிவு செய்தது அதை திரையில் காட்சிப்படுத்திய விதம் எல்லாமே மிக சிறப்பாக வந்திருக்கிறது படமும் மிக மிகச்சிறப்பாக வந்திருக்கிறது அந்த படம் வந்து ஜூன் ஆறாம் தேதி திரைக்கு வருகிறது அப்போ அதற்கு என்னுடைய அன்பு சொந்தங்கள் இந்த மாதிரி இளையவர்கள் புதியவர்கள் படைத்து வருகிற படைப்புக்கு பேராதரவு கொடுத்து வருகிற என் மக்கள் இந்த படத்திற்கும் ஒரு பேராதரவு கொடுக்க வேண்டும் என்றது என்னுடைய விருப்பம் அதற்காக தான் இந்த நிகழ்வில் பங்கேற்று அதில் இப்போ நடித்த அது படத்தை படைத்த கலைஞர்களை வாழ்த்தி பாராட்டி செல்வதற்கு வந்திருக்கேன் ஆனால் நீங்கள் தான் அண்ணன் அண்ணன் சொல்கிறீங்க கமலஹாசன் சார் வந்து ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக இருக்காரு அவரோட படம் வரும்போது இந்த படத்துக்கு தேட்டர் கிடைக்காது அப்படிங்கிறாங்க உங்கள் அண்ணன் வந்து ஒரே ஒரு எம்பிசீட்டுக்காக மாறிட்டாரா அது பேச்சு கிடையாது அது உங்களுக்கே தெரியும் முன்னாடிலாம் ஒரு தீபாவளின்னா பத்து படங்கள் வந்திருக்கு ஒரு பெரிய படம் வரும்போது எத்தனையோ படங்கள் வந்திருக்கு அப்புறம் அண்ணன் படம் ஒரு பெரிய படம்னால் அது ஒரு பக்கம் ஓடட்டும் இது ஒரு சின்ன படம்னால் இது ஒரு பக்கம் ஓடட்டும் இப்போ அப்படிதான் என் தம்பி சூர்யாவுடைய ரெட்ரோ வந்தது அதே நேரத்தில் தான் டூரிஸ்ட்டு ஃபேமிலியும் வந்தது ரெண்டு படமும் ஓட தான் செய்யுது இது ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி இல்லை அந்த படம் பார்க்கறது அந்த படத்தை ஒரு தடவை பார்த்துட்டாங்கன்னா மறுபடி இன்னொரு படம் என்ன வந்திருக்கு அதை பார்க்கலாம்னு நினப்பாங்க அது ரெண்டுக்குமே ரெண்டுமே வரட்டும் ரெண்டுமே ஓடட்டுமே அதுல என்ன நீங்க ஏன் போய் இதுலயே எங்க அண்ணனை இழுத்து கொண்டு வந்து ஆளுங்கட்சி நிலைப்பாடு என்ன சொல்றீங்க அது அது நிலைப்பாடுன்னு என்ன அப்படி எப்படி எடுத்துக்கிறது நிலைப்பாடுன்னு என்ன எடுத்துக்கிறது அப்படிதான் அவரு அது எங்க அண்ணன் தான் போய் கேட்கணும் நீங்க ஏன் அந்த நிலைப்பாடு வச்சிருக்கீங்கன்னு அது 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 பேச வேண்டியது இல்லை வேற அந்த கேள்வியை ஐயா சண்முகம் அவர்கள் எழுப்பியிருக்கிற கேள்விக்கு என்னுடைய வரவேற்பு ஐயாவுக்கு என்னுடைய பாராட்டுகள் இங்கிட்டு பல பெரிய பெரிய முதலாளிகள் பெரிய பெரிய கல்வி நிறுவனங்கள் ஆக்கிரமிச்சிருக்கிறது தொடர்றதில்லை அரசே பல இடங்கள் ஆக்கிரமிச்சிருக்கு அதெல்லாம் தோடுறதில்லை அப்பாவி மக்கள் குடியிருக்கிற இடங்களை அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக வாழ்றாங்க அவங்களுக்கு எல்லா உரிமையும் கொடுத்துருக்கு அரசே தான் கொடுத்துருக்கு சாலை போட்டிருக்கு மின் இணைப்பு எரிவாயு இணைப்பு குடும்ப அட்டை வாக்காளர் அட்டை எல்லாம் கொடுத்துட்டு வரியெல்லாம் வாங்கிட்டு திடீர்னு அதை ஆக்கிரமிப்புன்னு இடிக்கும்போது அவங்க வகுத்துலேயே வெடிய வைக்கிற மாதிரி இடிய போடுற மாதிரி ஆயிடும் அதுதான் ரொம்ப மனசு வலிக்குது இனிமேல் நீர்நிலைகளை ஆக்கிரமிக்கக்கூடாதுங்கிற கடும் சட்டம் போட்டு அதை தடுத்து பண்ணணும் இருக்கிற நீர்நிலைகளை பாதுகாக்கணும் புதிய நீர்நிலைகளை உருவாக்கணும் அப்படிதான் பண்ணணும் அதை போய் செய்கிறதா நமக்கு கஷ்டமாக இருக்குது பெரிய முதலாளி அவங்க வசதிக்காக தான் இந்த எளிய மக்களினுடைய இருப்பிடங்கள் அவங்களுக்கு மட்டும் பட்டா மட்டும் அந்த இடத்தடிக்க முடியா அடையாறு ரிவர் பக்கத்திலேயே காசா எலும்பு இருக்கு பல்லாவூர் ரிவர் பக்கத்துல காசா எலும்பு இருக்கு ஆனா அது ஓரமாக இருக்கக்கூடிய மக்களை மட்டும் அகற்றிருக்காங்க இது என்ன அவங்களுக்கு எப்படி பட்டா வந்தது இவங்களுக்கே பட்டா வரல பாவப்பட்ட மக்களுக்கு பட்டா இல்லை பணக்காரர்களுக்கு பட்டா இருக்குது இது நாடே முதலாளிகளினுடைய நாடு தானே இது குடிமக்களுக்கான நாடோ அது ஒன்றும் கிடையாது இது பல முதலாளிகளுக்கான அதிகாரம்தான் தொடர்ச்சியாக கட்டமைக்கப்படுது அதில் இதெல்லாம் நமக்கு சான்றாக தெரியுது இப்போ வெளிப்படையாக தெரியுது சென்னையில் மட்டும் அதிகமான ஏரிகள் காணப்பட்டது ஆனா திமுக சென்னையில் மொத்தம் சொல்லக்கூடாது தம்பி சென்னையே ஒரு ஏரி நகரம் வேலச்சேரி இருங்க வேளச்சேரி செம்மஞ்சேரி பழவந்தாங்கல் கல்லுக்குட்டை வேடந்தாங்கல் தாங்கல்னாலும் ஏந்தல்னாலும் இந்த குட்டைனாலும் நீர்த்தேக்கம்தான் ஏரி சென்னஞ்சேரி வேளச்சேரி வள்ளுவர் கோட்டமே ஏரியில் தானே கட்டப்பட்டிருக்கு எல்லா ஏரிகளும் நீங்க பாத்தீங்கன்னா சென்னையே ஒரு ஏரி நகரம் தான் ஏரியை ஆக்கிரமிச்சு தான் இது எல்லாம் கட்டப்பட்டிருக்கு அதில் பல ஏரிகள் இருக்கு இதில் இருபத்தி ரெண்டு ஏரி இருக்குது பள்ளிக்கரணையில் இந்த இதில் பரந்தூரில் அதை தூத்துட்டு விமான நிலையம் கட்டணும்னு நினைக்கிறாங்களா அதை யாரும் எதுக்குறது இல்லையா அது ஆக்கிரமிப்பு இல்லையா கடற்கரையில் கல்லறை கட்டினது கடற்கரை ஆக்கிரமிப்பா இல்லையா அதை மட்டும் சொல்லுங்க கடற்கரை நீர்நிலை இல்லை அது நீர்நிலையில் வராத அதிகாரம்

கொக்கைன்னு கஞ்சா அப்படின்னு தான் அதுவே தான் விற்கிது நீ வீட்டு மனை விற்பனையாக அதுவே தான் செய்யுது வேற ஏதாவது தொழில் சொல்லுங்கள் காலையில் குழந்தைகளுக்கு உப்புமா போடணுமா அதுவும் அதே தான் போடுது திரைப்படமாக அதே தான் எடுக்கும் அதே தான் விநியோகம் பண்ணும் அது அதை முட்டை கேட்டால் அடிக்கும் கெட்ட கம்பு வச்சு அடிக்கும் அது அது மாதிரி நல்லாவே இருக்கு இப்போ இது எல்லாம் இந்த நபிகள் சொன்னதான் ஒரு காலம் வரும் அது அழிவுக்கான காலம்ங்கிறவ அது அந்த காலம் இதுன்னு தெரியுது ஒரு காலம் வரும் அப்போது நேர்மையாக வாழ்வது உள்ளங்கையில் நெருப்பு துண்டை வைத்திருப்பதுக்கு சமமாக இருக்குங்கிறார் அது இந்த காலம்தான் அப்போ இலங்கையில் நடந்ததும் பங்களாதேஷில் நடந்ததும் இங்கே நடக்காதுன்னு நீங்கள் நம்பிக்கிட்டு இருக்கிறீங்க அது மாதிரி ஒரு பொருளாதார வீழ்ச்சியை சந்திக்கும் போது மக்கள் கிளர்ச்சி வரும்போது யாரும் எதிர்நிற்க முடியாது அங் அது அது வந்து விரைவில் இங்கே நடக்கும் நடக்கும் அது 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 வரைக்கும் கொஞ்சம் பொறுத்தா ஆகினோம் வேற வழி கிடையாது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுக அணி திமுக அணி நீங்கள் தனியா இருக்கீங்க தம்பி விஜய் தனியாக நீங்களும் விஜய் சார் தனியாக பிரிக்க ஓட்டு யாருக்கு சாதகமாக இருக்கும் யாருக்கும் யாரும் யாருடைய வாக்கையும் பிரிக்க முடியாது நீங்கள் எல்லாரும் தப்பு தப்பாக சொல்றீங்க இந்த வாக்கை பிரிக்கிறது அப்படின்னு இல்லை இந்த நேரத்தில் இந்த பிள்ளைகள் சொல்றது சரியா இருக்கு இவங்க வந்தால் நல்லா இருக்கும்னு மக்கள் நினைச்சா அவங்களுக்கு வாக்கு தருவாங்க அவ்வளவுதான் பிரிக்கிறதுனா நீங்கள் ஏதோ கூரை வீடு போல ஏறி ஓட்டை பிரிச்சுடுவார் கூரையை பிரிச்சுடுவாருன்னு பேசிக்கிறீங்க அப்படி யாரும் யாருடைய வாக்கையும் பிரிக்க முடியாது அதெல்லாம் சும்மா சொல்றது யாருக்கு சாதகம் பாதகம் அப்படிலாம் பார்த்துக்கூடாது நாங்கள் ஒரு கோட்பாட்டை வச்சு நகர்றோம் இதுவரை இந்த நிலத்தில் இருந்த அரசியலுக்கு முற்றுமுழுதாக ஒரு மாற்று கோட்பாட்டை வைத்து நீங்கள்லாம் வெறுக்கிற அருவருக்கிற பகத்சிங்க என்ன சொல்கிறான் வெளிப்படையாக அநீதிகளால் கட்டப்பட்ட சமூகத்தை தகர்த்து புதிதாக ஒரு சமூகத்தை படைப்பது தான் புரட்சிங்கிறான் அப்படிப்பட்ட புரட்சியை முன்னெடுக்கிற பிள்ளைகள் தான் நாங்கள் சமரசம் செய்யணும்னா எப்போவோ கோடிக்கணக்கான பணத்தை வாங்கிட்டு சீட்டை வாங்கிட்டு இந்த கட்சியிலோட சேர்ந்துருக்கிறோம் அப்போ நாங்கள் எதுக்கு தனியாக கட்சி ஆரம்பிச்சிருக்கணும் நாங்கள் இந்த கட்சியில போய் சேர்ந்திருக்கலாமே இந்த கட்சியிலே இணைந்திருக்கலாமே அப்போ தனியாக ஒரு அமைப்பை ஏன் கட்ட வேண்டியது வருது இந்த இருந்து இந்த கோட்பாடு இந்த தத்துவங்கள் இதிலிருந்து இந்த சித்தாந்தங்களுக்கு மாற்றாதான் நம்ம ஒரு கோட்பாட்டை வச்சு கட்டுறோம் அது எடுத்தோடனே எல்லாத்தையும் ஏற்றுக்கருவாங்களா என்ன ஏற்றுக்குருவாங்களா என்ன நீங்கள் சொல்லுங்கள் எடிஷனுக்கு வந்த நிலைமை என்ன அதை விடவா மின் விளக்கை கண்டுபிடிச்சிட்டாரு அண்ணா கண்டுபிடிச்சிட்டாரு மின் விளக்கை அவருக்கு எப்படி விளக்குறதுன்னு தெரியல என்ன சொல்கிறார் மெழுகுவர்த்தி இல்லாத இரவுகளில் இதை நீங்கள் பயன்படுத்திக்கலான்றவல இப்போ இது இல்லாத தான் நீங்கள் மெழுகுவருத்தியை பயன்படுத்துகிறீங்க அவருக்கே அந்த நிலமை இருந்திருக்குது எடுத்தவொன்னே எதுவும் போய் சேர்ந்துடாது கிரகாம்பல தொலைத்தொடர்பு கருவி டெலிஃபோனை கண்டுபிடிச்சிட்டு விற்கிறதுக்கு எடுத்தொன்னே இங்கே அந்த எதிர்முனையில் இருக்கிறவன் கேட்டவனே ஹாய் ஹராம் சைத்தான்னு வச்சுட்டான் வேடா எங்கேருந்தோ ஒருத்தன் எதிரானு அது மாதிரி எடுத்தோடனே எது எது உடனே பாராட்டப்பட்டுக்கு ரைட் பிரதர்ஸ் பறந்தவொன்னா எல்லா பத்திரிக்கையும் பாராட்டி கொண்டாடிட்டு இல்லைன்னு அப்படி தான் புதிய ஒரு கோட்பாடு வரும்போது எடுத்தோன்னே யாரும் ஏற்றுக்கொண்டதில்லை நபிகள் சொன்னதையும் ஏற்றுக்கொண்டதில்லை இயேசு பிரான் சொன்னதையும் ஏற்றுக்கொண்டதில்லை பகவான் கிருஷ்ணர் போதித்ததே அப்படியே எல்லாம் ஏற்றுக்கொண்டதில்லை ஒரு காலம் வரும்போது இது சரியா இருக்குதுன்னு மக்கள் ஏற்றுக்கொருவாங்க அது வரைக்கும் காத்து தான் இருக்கணும் வேறு வழி கிடையாது ஆனால் ஈடி வந்து பின் வாங்கியதுன்னு சொல்லிட்டு திமுக வந்து ரொம்ப கொண்டாடுறாங்க ஜட்சு நீங்கள் பார்த்துருக்கீங்க பின் பின் வாங்க இன்னு வாங்க அவங்க ஈடி போட்ட இடங்களெல்லாம் பணம் வாங்கியிருக்காங்க அது கடந்த கால வரலாறு இப்போ போட்ட இடத்துல வாங்கியிருப்பாங்களா வாங்கலையா வாங்கியிருப்பாங்க அதனால பின் வாங்கியிருப்பாங்க முன் வாங்கி பிறகு பின் வாங்கியிருப்பாங்க வெள்ள தடுப்பு சிறப்பு நிதிக்காக ஆயிரம் நாலாயிரத்தி எழுபது கோடி ரூபாய் மழைநீர் வடிகால் பணிக்கு ஒதுக்கப்பட்டது இன்னும் சென்னை மாநகரால மாநகராட்சியில் முப்பது சதவீத பணிகள் கூட முடிவடைகள் வருடந்தோறும் மழைக்காலங்களில் மக்கள் அவதிப்பட்டதாக கண்கொடி தான் பார்க்க முடியுது இந்த வருடமும் அந்த நிலையை தடுக்கும் நினைக்கிறீங்க நீங்க நிதிநிலை அறிக்கையில அவங்க படிக்கிற அந்த சொல்ற வார்த்தையை நீங்க நன்கு கவனிக்கணும் நாலாயிரத்தி எழுபது கோடி ஐயாயிரம் கோடி ஆறாயிரம் கோடி ஒதுக்கீடு அப்படிங்கிறத நாங்கள் இந்த திட்டத்துக்காக ஒதுக்குறோம் அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் கவனிக்கணும் இப்போ ஏன் நீங்கள் போடலன்னு கேட்டிங்கன்னா அது இன்னொரு தடவை சொல்லுங்கம்பாங்க நாலாயிரத்தி எழுபது கோடி ஒதுக்கீடு அப்படின்னு ஏன் ஒன்றும் செய்யலை அதான் ஒதுக்குறோம்னு சொன்னால் ஒதுக்கிட்டோம் நீங்க நீங்கள் அதை அழிக்கிறோம் அதை செயல்படுத்துறோம் சொன்னால் தான் அது செயல்படுறது அது ஒதுக்குறதாக ஒதுக்கிறது பதுக்குறது அப்புறம் அந்த பணத்தை திருப்பி தேர்தல் நேரத்தில் வாக்கு கொடுத்து மறுபடியும் பதவிக்கு வர்றது இதுதான் மொத்தமாக ரெண்டாயிரத்தி ஐநூறுவா தான் இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி தான் தேவைங்கிறான் கழிவு நீர் நீர் வழிந்தோட நீரியல் வல்லுநர்களே பொறியியல் வல்லுநர்களே சொல்வாங்க ஆனால் இவங்க நம்ம ஆளுங்க அதை பற்றி அக்கறை இருந்தால் தானே அது அதை செய்யணும்னு இல்லை அறுபது ஆண்டுகளாக மாறி மாறி ஆண்டு இன்னும் மழைநீர் கழிவுநீர் வழிந்தோட கூட காவா இல்லை ஏன் காவா இல்லைன்னு அந்த ஒதுக்கின பணம் இங்கே வச்சுனா அவங்க வாய்க்கில் போயிடுச்சு அதனால் காவாயில்லை அதை பேசி இப்போ பயன் இல்ல பல ஆண்டுகள் நீங்களும் நிறைய பேசுறீங்க நான் இது பண்ணுவீங்க ஆனா ஓட்டு சதவீதம் நல்லா வாங்குறீங்க ஆனா மதம் பணம் கட்சி ஓட்டு தான் வந்து ஜெயிக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயாவது சட்டமன்றத்துல நாம் தமிழர் கட்சி குரல் ஒழிக்குமா உங்க எம்எல்ஏ உள்ள போவாங்க நீங்க ஒழிக்கணும்னு நினைக்கிறீங்களா நினைக்கிறீங்கல்ல ஒழிக்கும் ஒண்ணுதான் நீங்க ஒண்ணு நீங்க கவனிச்சுக்கணும் லெல்லின்னு சொல்றாங்க இதுவரை வாழ்ந்தது போல இனி எப்போதும் வாழ முடியாது என்கிற நிலை உருவாகுமானால் மக்கள் தாங்களே புரட்சி செய்வார்கள்னு அப்படி ஒரு காலம் உருவாக்கிட்டு இருக்கு அங்கே சாதி மதம் சாராயம் பணம் திரைக்கவர்ச்சி எதுவும் உன்னிக்கது புரியுதா பசி வந்தால் பத்தும் வறந்துருங்கிறான் அந்த நிலை வரும் அது உறுதியாக வரும் அப்போ பெரிய மாறுதல் வரும் அது வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் பொறுத்து தான் இருக்கணும் இந்த திரைப்படத்தில் ஒரு காட்சி வச்சிருக்காங்க கிறிஸ்டின் வந்து இங்கே வந்து பிச்சை எடுக்க வந்தாங்க அந்த படிப்பு சம்மந்தமாக அப்படின்னு இருக்காரு ஆனால் முதல்ல பார்த்தீங்கன்னா அதிக அளவு கிறிஸ்டின் ஸ்கூல் தான் இங்கே இருந்தது நிறைய இப்போ இப்போ இருக்கிற பார்த்த சிபிஎஸ்சின்னு ஒன்று இருக்குது அதில் போனாவே நம்மளுக்கு வந்து இதை வேணும் அது வேணுன்றாங்க இப்போ பள்ளி வரை திறக்க போது எல்லா இடத்துலையும் தனியார் பள்ளிகள் தான் அதிகமாகிடுச்சு எல்லாருமே வந்து ஓடுற காலகட்டங்களை சம்பாதிக்கும் போது அது சேர்க்க முடியல இதை எப்படி பாக்குறீங்க ஏன்னா அரசாங்கம் அரசு கல்வியை எடுத்துட்டு வந்து சேருங்க பள்ளியில் சேர்த்துருங்க அப்படின்னு இல்லைன்னு பள்ளிகளும் மக்கள் சொல்றாங்கன்னு நீங்க சொல்லக்கூடாது தரம் இல்லைங்கிறத முதல்ல ஒத்துக்கணும் இப்ப எந்த அமைச்சர் சட்டமன்ற உறுப்பினர் மாமன்ற உறுப்பினர் பாராளுமன்ற உறுப்பினர் அமைச்சர் பெருமக்களுடைய பிள்ளைகள் யார் ஒருவர் அரசு பள்ளியில் கல்லூரியில படிக்கிறார் காரணம் என்ன தரமில்லை இவங்களில் யாருக்கு உடல்நிலை சரியில்லைன்னா அரசு மருத்துவமனையில் படுத்து மருத்துவமனை செய்து கொள்ளுறாங்க காரணம் என்ன தரம் இல்லை தம்பி செந்தில் பாலாஜியை ஓமந்தூர் ராமசாமியார் நம்ம தாத்தா பேரில் இருக்கிற இதில் நீங்கள் சேர்த்திங்க ரெண்டு நாளில் திருப்பி என் காவிரி கொண்டு போனீங்க நீங்கள் நடத்துகிற மருத்துவமனை உங்கள் அரசு மருத்துவமனை அதிலிருந்து என் காவிரி கொண்டு போகணும் ஏன்னா தரம் இல்லை ஐயா கருணாநிதி அவர்கள் படுத்தது எங்கே எம்ஜி ராமச்சந்திரா காவிரி அம்மையார் ஜெயலலிதா எங்கே மருத்துவம் படுத்தாங்க அப்பலோ ஐயா எம்ஜிஆர் எங்கே அப்பலோ அப்போ நீங்கள் அதிகாரத்தில் இருக்கிறவங்களே காட்டுறீங்க அரசு மருத்துவமனை தான் தரமாக இருக்குன்னு அதே மாதிரி இவங்களே வந்து தனியார் ஏன் அரசு பள்ளியின் தரம் உயர்த்த முடியலைன்னா தனியார் பள்ளி கல்லூரியில் நடத்துகிற பெருமக்களே அமைச்சர் பெருமக்களாக இருக்கிறீங்க அப்போ அரசு பள்ளி கல்லூரியின் தரம் உயர்ந்துச்சுன்னா உங்கள் கல்லூரியாக வரம்படுத்துக்கிறோம் இப்போ எந்த அமைச்சருக்கு கல்வி நிறுவனங்கள் இல்லை எந்த அமைச்சருக்கு மருத்துவக் கல்லூரி இல்லை சொல்லுங்கள் நீங்கள் சொல்லுங்கள் அதை மாற்றுறதுக்கு பேர் தான் மாறுதலுங்கிறோம் அதுதான் புரட்சிங்கிறோம் அதுதான் மாற்று அரசியலுங்கிறோம் அப்ப அதை செய்யறதுக்கு கொஞ்சம் நீங்க எங்களை ஊக்கப்படுத்தணும் கொஞ்சம் ஆதரவு கொடுக்கணும் ஏன்னா இங்க பள்ளிக்கல்வித்துறை இருக்குது அதுக்கப்புறம் இன்னொரு கல்வித்துறை இருக்கு அதுக்கு ரெண்டு துறை அமைச்சர்கள் இருக்காங்க உயர்கல்வி பள்ளிக்கல்வி இருக்காங்க இதுல இன்னொன்னு மருத்துவத்துக்கு தனியா அமைச்சர் இருக்காங்க அது கீழே சுகாதார செயலாளர் இருக்காங்க இவ்வளவு இருந்தும் இவ்வளவு இது நெருக்கடி அப்ப சரியாக இந்த இது ஆட்சி சரியா செய்யல அப்படின்னு சொல்ல எங்களை தானே எங்களை தானே எங்களை தானே இதுல கேள்வி இருக்குது இல்லை தானே இல்லை தோற்று போச்சு தோற்று போச்சு தனியார் மய தாராளமய உலகமய பொருளாதார கொள்கையில் எல்லாவற்றையும் அறிவை வளர்க்கும் கல்வி உயிரை காக்கும் மருத்துவம் உலக உயிர்களின் உயிர் தேவையாக இருக்கிற நீர் மூன்றையும் விற்பனை பண்டமாக மாற்றி நாடு நாடு இல்லை சுடுகாடு அது மாற்றி வித்திருச்சு அறிவை எப்படி நீ விற்பனை பொருளாக மாற்றின உயிரை காக்கும் மருத்துவத்தை எப்படி வியாபாரமாக்கின மருத்துவம் ஒரு மகத்தான சேவை அதன் மக்களுக்கு தேவைங்கிற கோட்பாட்டில் நீ இயங்கியிருக்கணும் ஒரு நாட்டின் வளத்திலே ஆகப்பெரிய க வளம் கல்வி வளம்தான் வளம் வளம்தான் அந்த அறிவு எப்படி அறிவு கருவறை எப்படி வர்த்தக வியாபார அறையா மாறிச்சு எப்படி வர்த்தக அறையா மாறிச்சு மாத்தினது யாரு நல்ல காசு கொடுத்தா நல்லா படிச்சுக்கலாம் காசு இல்லைன்னா எத்தனை குடும்பத்து பிள்ளைகள் படிக்க முடியாமல் இடைநிறுத்தம் நிறுத்தம் செய்யறாங்க அரசு பள்ளி கல்லூரியின் தரத்தை உயர்த்த மாட்டாங்க காரணம் இவர்களுடைய கல்வி நிறுவனங்களின் வசூல் பாதிக்கப்பட்ட அதானே யாருக்கு கல்வி நிறுவனங்கள் இல்லைன்னு சொல்லுங்க எந்த அமைச்சருக்கு இல்லை கல்லுக்கடை ஏன் திறக்கல எல்லா மாநிலங்களையும் கல் இருக்கும்போது இங்கே மட்டும் மதுவா மாறிச்சு சாராய ஆலையை வைத்திருக்கிற பெருமக்கள் ஆட்சியாளர்கள் அவர்கள் வந்து கல்லுக்கடையை திறந்தால் அந்த டாஸ்மார்க் வியாபாரம் படுத்துரும் வியாபாரம் படுத்தா அந்த ஆலையிலிருந்து சரக்கு எடுக்கிற அளவு குறைஞ்சிரும் அப்போ புரியுதுன்னு நினைக்கிறேன் இதை தெரிஞ்சுக்கிட்டே நீங்க அன்ன்ட திருப்பி திருப்பி இந்த கேள்வியை கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க அதை மாற்றணும்னு தான் தனிச்சு நின்று போராடுறேன் முடிஞ்சா எனக்கு ஆதரவு கொடுங்க இந்த தேர்தலில் தேர்தலில் ஒரு ஓட்டை போட்டுவிடு